Hi friends, welcome to Ezhilnathi Samayal. இன்றைக்கி உளுந்தை வச்சு தான் ஒரு ரெசிபி நம்ம பார்க்க போகிறோம். இது உடம்பு வலி, கை கால் வலிக்கு, கர்ப்பப்பைக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. இந்த கஞ்சி வச்சு நம்ம சாப்பிடும்போது. இன்றைக்கி நான் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு உளுத்தம்பருப்பு எடுத்து ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதை கிரைண்டரில் சேர்த்து நல்லா நம்ம இட்லி மாவு பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் மிக்சி கப்லேயும் சேர்த்து அரைக்கலாம். எனக்கு மாவு அரைக்கிறவங்க வேலை இருந்ததுனால நான் மிக்சி கிரைண்டரில் சேர்த்து அரைச்சிக்கிட்டேன். நீங்கள் இல்லைன்னா மிக்சி கப்லேயும் சேர்த்து அரைச்சிக்கலாம். மாவு வந்து கெட்டியாக தான் இருக்கணும், இல்லை தண்ணியாட்ட தான் இருக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு பதமும் தேவையில்லை. நீங்கள் கொஞ்சம் தண்ணியாட்டம் இருந்தாலுமே பரவாயில்லை. இப்போ மாவை நம்ம அரைச்சி எல்லாம் எடுத்தாச்சு. இப்போ அந்த மாவுக்கு தேவையான அளவுக்கு நம்ம வெல்லம் சேர்த்துக்கிறோம். நான் ஒரு நூறு கிளாஸ் அளவுக்கு பருப்பு ஊற வச்சேன். அதுக்கு ஒரு நூற்றம்பது கிராம் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் கரெக்டாக இருக்கும். நான் வெல்லத்தை சேர்த்துட்டு ஒரு கப்பு அளவுக்கு தண்ணி விட்டு அது வெல்லம் கரையிற அளவுக்கு எடுத்து காய்ச்சி வச்சுக்கிட்டேன். பாகு பதெல்லாம் எதுவும் தேவையில்லை. இப்போ இந்த அளவுக்கு மாவுக்கு ஒரு ரெண்டுலேருந்து மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. நம்ம ஸ்டவ்வெல்லாம் எதுவும் இப்போ ஆன் பண்ணக்கூடாது. தண்ணி விட்டு நல்லா கரைச்சதுக்கு அப்புறம் தான் நம்ம ஸ்டவ்வெல்லாம் ஆன் பண்ணணும். நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க. இந்த கஞ்சி வந்து நம்ம செஞ்சு சாப்பிடும்போது நம்ம உடம்புக்கு கை கால் வலி, உடம்பு வலி, முதுகு வலிக்கு, கர்ப்பப்பைக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. நம்ம உடம்புக்கு ரொம்ப சத்து தரக்கூடிய கஞ்சி இது. நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப கொடுக்கும்போது அவங்க எலும்பு எல்லாமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ நம்ம நல்லா கரைச்சாச்சு. நான் இப்போ தான் அடு ஸ்டவ் பற்ற வச்சுட்டு அடுப்பில் வைக்கிறேன். ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். மீடியம்லேயும் லோவ்லேயும் மாற்றி மாற்றி வச்சு நல்லா கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. இப்போ நீங்கள் கைவிடாமல் எதுக்கு நம்ம கலக்க சொல்கிறோன்னா, ஒன்று அடி பிடிச்சிரும், இன்னொன்று வந்து அந்த நம்ம ulunthukanji வந்து பொங்கி வெளியில் வந்துடும். அதனால் கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், நம்ம எவ்வளோ தண்ணியாட்டம் கரைச்சி வச்சோம். இப்போ நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு, நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நீங்கள் நல்லா க கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ வந்து நம்ம வெல்லமோ இல்லை நீங்கள் சர்க்கரையோ எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்க வெள்ளை தண்ணியை இது கூட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு நூறு கிராம் உளுத்தம்பருப்புக்கு நூற்றம்பது கிராம் அளவுக்கு நீங்கள் வெல்லம் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு சுகர் ச பத்தலை அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கூட எக்ஸஸாக ஆட் பண்ணிக்கலாம். இது இப்போ நல்லா வெந்து வரணும். அந்த உளுத்த மாவோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வெந்து வரும். அந்த அளவுக்கு நம்ம மீடியம் லோலே வச்சு நல்லா கலந்து விட்டு வேக வை வேக வச்சு எடுக்கலாம். இப்போ நம்ம த இந்த வெள்ளத்தண்ணி சேர்த்ததுனால கொஞ்சம் தண்ணியாட்டம் ஆயிருக்கும். இப்போ திரும்பி இது நல்லா கெட்டியாக ஆகி வரணும். இந்த மாதிரி நல்லா க வெந்து இது நல்லா டபுள் ஆகி வரும். அந்த அளவுக்கு நீங்கள் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க, அடி பிடிக்காத அளவுக்கு. இது வந்து ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து அரை மணி நேரம் ஆகும் இது ரெடி ஆகிறதுக்கு. இதை ரெடி பண்ணிட்டோம்னா குழந்தைங்கள்லேருந்து இது மார்னிங் பிரேக் பிரேக்ஃபாஸ்ட்டாக கூட நீங்கள் கஞ்சி மாதிரி குடிச்சிக்கலாம். ரொம்பவே உடம்புக்கு நல்லது. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம எந்த ஸ்வீட் செய்யும் போதுமே கொஞ்சமாக உப்பு சேர்க்கும் போது அந்த ஸ்வீட்டை வந்து நமக்கு எடுத்து கொடுக்கும். அதனால் ஒரு பிஞ்சு அளவுக்கு நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக நம்ம ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஏலக்காவை அதை கல்லால் தட்டி எடுத்து வச்சுருக்கேன். அந்த மாதிரி ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஏலக்காய் பொடி பிடிக்காது அப்படின்னா சுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சமாக சுக்கு பொடி சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். சுக்கு பொடியும் ரொம்ப வாசமாக இருக்கும். இந்த உளுத்தங்கஞ்சிக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஓரமாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அதுக்கு நான் ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். நெய் சூடானதும் கொஞ்சம் கொஞ்சம் முந்திரி பருப்பு பொடுசாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது கூட ஒரு கால் மூடி துருவன தேங்காவை சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டும் நல்லா ஓரளவுக்கு வறுப்பட்டால் போ போதும். லைட்டாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வறுத்து எடுத்துட்டு நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்சுருக்கிற பாகோட நம்ம இதை சேர்த்துடலாம். அந்த கஞ்சியோட, உளுத்தங்கஞ்சியோட இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற தேங்காயும் முந்திரி பருப்பும் சேர்த்து பாதாமையும் சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான். உங்களுக்கு பாதாம், முந்திரி இந்த மாதிரி சீட்ஸ் நம்ம நட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணுறது ஆப்ஷனல் தான். வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை தேங்காய் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இது எதுவுமே இல்லாமல் வெறும் கஞ்சாவும் குடித்தாலும் சூப்பராக இருக்கும். நீங்கள் இதெல்லாம் ஆட் பண்ணும்போது இன்னும் சுவை அதிகமாக இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் சூடாகவும் குடித்தாலும் நல்லாயிருக்கும். இல்லை கஞ்சி ஆறுனதுக்கு அப்புறமா ஃப்ரிட்ஜில் வச்சுருந்து நீங்கள் குடிச்சிங்கனாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ரொம்பவே வலுவாக இருக்கும். குழந்தைங்க நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருப்பாங்க. உடம்பு வலி, கை கால் வலிக்கெலாம் ரொம்பவே நல்லது. நம்ம சொல்கிற அளவுகளோடு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா இந்த உளுத்தங்கஞ்சி சூப்பராக வரும். இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பார்த்து ரசித்தமைக்கு நன்றிகள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நல்லா சமைங்க, நல்லதே சாப்பிடுங்க.